பொள்ளாச்சியில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசனம் திட்டம் கொண்டுவர காரணமாக இருந்த முன்னாள் நிதியமைச்சர் சி. சுப்பிரமணியம் நினைவு நாள் தெற்கு வட்டார காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் அமைச்சரவையில் விவசாயத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்டவரும், முன்னாள் முதல்வர் காமராஜ் அவர்களின் அமைச்சரவையில் நீதி மற்றும் கல்வி அமைச்சராக இருந்தபோது கோவை மாவட்டத்தின் வாழ்வாதாரமான விவசாயம் செழிக்க பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் கொண்டு வந்த தியாக தலைவர்களில் ஒருவரான முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் மற்றும் முன்னாள் கவர்னர் பாரத ரத்னா சி. சுப்பிரமணியம் அவர்களின் 25வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று உடுமலை சாலையில் உள்ள நீர்வளத்துறை அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி தெற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. சி. சுப்பிரமணியன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய காங்கிரஸ் கட்சியினர் அவரின் புகழை வெளிப்படுத்தும் வகையில் கோஷங்களும் எழுப்பினர். இந்நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் பகவதி, காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பாசன சபை நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாரத ரத்னா CS அவர்கள் புகழ். பாரத ரத்னா CS அவர்கள் புகழ். பாரத ரத்னா CS அவர்கள் புகழ். பசுமை புரட்சியை வித்திட்ட நாயகன் CS அவர்கள் புகழ். பசுமை புரட்சியை வித்திட்ட நாயகன் CS அவர்கள் ஆதாரத்தை உயர்த்திய CS அவர்கள் புகழ். பரம்பி.
கோபு.